இன்றைக்கி பாருங்கள், நம்ம ஊருக்கு சொந்த ஊருக்கு போகிறோம். இப்போ கிளாம்பாக்கம் வந்துட்டேன். இதான் கிளாம்பாக்கத்தில் நிற்கிறேன். இப்போ டிக்கெட்டு ரிசர்வ் பண்ணியிருந்தோம் நாங்கள் ஒரு வாரத்துக்கு முன்னாடியே. இப்போ பஸ்ஸில் ஏறி உட்காந்துட்டேன். இப்போ பாருங்கள், இப்போ தான் உட்கார்றேன். இப்போ எப்படா அப்படியே ஃபுல்லாக இன்றைக்கி பூரா வேலை. ஃபுல் பசங்க ரெண்டும் பின்னாடி உட்காந்துருக்கு, நாங்கள் முன்னாடி உட்காந்துருக்கோம். ஏசி பஸ்ஸு அதுக்கு என் சின்ன பொண்ணுக்கு இஷ்டமே கிடையாது, வேடிக்கை பார்க்க முடியாது. இப்படி இது அதுலேயும் இது பரவாயில்ல இந்த பஸ்ஸு. இல்லைன்னா சில இதில் வந்து உதயகிருஷ்ணா நெய்யை போட்டு ஒட்டி சுத்தமாக ஒன்றுமே தெரியாது கண்ணங்கரேன்னு. இது ஓரளவு பரவாயில்ல, கொஞ்சம் தெரியுது. நாங்கள் முன்னாடியெல்லாம் இது கல்யாணம் பண்ண புதுசுல எல்லாம் நாங்கள் ஊருக்கு போனோம்னா தூங்கவே மாட்டேன், நைட்டு பூரா முழிச்சிக்கிட்டு இருப்பேன். இப்போ எங்கள் ஊர் பஸ்ஸு பஸ்ஸில் ஏறிட்டோம் நாங்கள். இப்போ இது பாருங்கள், ஒரு கோயில் இங்கே வந்து எல்லை கோயில் இருக்குது, ரோட்லேயே இருக்கும். இது வந்து திருவிழான்ட்டு அடைச்சி வச்சுருக்காங்க, கோயில் தெரியல, அந்த தகரம் வச்சு அடைச்சிருக்காங்க. இதில் வந்து எல்லா பஸ்ஸும் ஃபஸ்ட்டு நின்று இது காசை போட்டுட்டு சாமி கும்பிட்டுட்டு துண்ணூறு பூசிக்கிட்டு தான் எடுப்பாங்க பஸ்ஸே. எல்லோரும் பஸ்ஸில் உள்ளவங்கெல்லாம் காசு போடுவாங்க. நான் கூட பத்து ரூபா போட்டுட்டு துண்ணூறு எடுக்க முடியலை. இப்போ போய்கிட்டுருக்கேன் எங்கள் ஊரில், எங்கள் ஊர் பஸ்ஸில் ஏறி எங்கள் ஊருக்கே போய்கிட்டு இருக்கோம். பாருங்கள் எவ்வளோ சூப்பர். அதான் இப்போ தான் வந்து மூச்சு விட முடியுது. இப்போ தான் வந்து இந்த இந்த இதுகளெல்லாம் பார்த்து இப்போ எங்கள் ஊரில் வந்து இறங்கிட்டேன். இப்போ இந்த ஒழுங்கையில் போய்கிட்டு இருக்கான். பாருங்கள், நீட்டாக அடைச்சி வச்சுருப்பாங்க. எல்லாருமே வெளியில் தான் வேலையில் இருப்பாங்க. இங்கே நல்லா மெயின்டைன் பண்ணி வச்சுருப்பாங்க ஃபுல்லாக. அந்த பாருங்கள், அந்த துணியெல்லாம் கட்டி, நாங்கள்லாம் கட்டினா எல்லாம் கழண்டு விழுந்துருச்சு. இப்போ அந்த கொரோனா டயத்தில் தான் நாங்கள் வீடெல்லாம் பால் காய்ச்சி போய் இருந்தோம் நாங்கள் இங்கே. இந்த ரெண்டாவது அலை வந்துச்சுல அப்போ ஃபுல்லாக நாங்களும் இப்படி தான் கட்டி நீட்டாக வச்சுருந்தோம். அங்கே ஒரு அஞ்சு மாதம் இருந்தோம் ஃபுல்லாக. இந்த பாருங்கள், இது வந்து சந்தன மரம். உங்களுக்கு எந்த மரம்னு நான் கையை காட்டினா தானே தெரியும். இது இது நாங்கள் பார்த்தோம். இந்த சைடு ஒன்று இருக்குது ஒரு சந்தன மரம். பாருங்கள், போன வாட்டி போகையில் வந்து மண் கொட்டி இருந்துச்சு. இப்போ பாருங்கள், தார் போட்டாச்சு, சூப்பராக இருக்குது பாருங்கள். அப்படியே விட்டுட்டா யாரும் இருக்க மாட்டாங்கல்ல. ஓ இங்கே வந்து கையை பிடிச்சிக்கிட்டே திரும்ப ஃப்ரீயாக போகுது. இந்த பாருங்கள் எருக்கஞ்செடி. இது வந்து சின்ன பிள்ளையா இருக்கையில் வந்து இந்த பூவை அமுக்கி அமுக்கி பாஸா ஃபெயிலான்னு பார்ப்போம் நாங்கள். பார்த்துட்டு உடஞ்சி உடையலைன்னு வச்சுங்களேன், ஃபெயிலு ஃபெயிலுன்னு அழுவுறது. அவ்வளோ முட்டாளாக இருந்திருக்கோம். இதை பாருங்கள், இது இந்த எருக்கம் பூ ஃபுல்லாக பண்ண ஒரு மாதிரி சத்தம் வரும். அது அமுங்கிட்டால் வந்து பாசுன்னு அர்த்தம். அதில் வந்து நடுவில் அந்த பூவில் வந்து ஒரு ஸ்டார் மாதிரி இருக்கும். அதை வந்து பாலை வந்து கள்ளிப்பாலை தொட்டு தோடு மாதிரி போட்டுக்குவோம், ஸ்டார் மாதிரி. இந்த பாருங்கள், காய் எருக்கம் காய் காய்ச்சிருக்கு பாருங்க. நீட்டாக போட்டிருக்காங்க ரோடு.
இந்த பாருங்கள், இது நேராக போய் இடித்தோடனே அந்த சைடு அந்த ஆற்றுக்கு அங்கிட்டு எங்கள் வீடு இருக்கும். இந்த நடுவில் தான் இந்த மாப்பிள்ளை மனசு பூ போல் இப்போ படத்தில் படம் இங்கே தான் எடுத்தது. பாட்டெல்லாம் இந்த இங்கே தான் எடுத்தது. இந்த பாருங்கள், பலாப்பழம் எவ்வளவு காய்ச்சிருக்குன்னு வரிசையாக நிறையா காய்க்கும் அந்த ஊரில் பலாப்பழம். எங்கள் வீட்டில் தான் அந்த மரம் விழுந்துருச்சு ஃபுல்லாக. எங்களுது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எங்களுக்கு இது சாப்பிட்றதுக்கு ஆசை கூட ஒன்றும் இல்லை. இது பாருங்கள், எங்கள் வீட்டுக்கிட்ட முருங்கை மரம் வரிசையாக இருக்குது பாருங்கள். ஆற்றுக்கரையிலே வச்சுருப்பா முருங்கை மரம் வரிசையாக. வீட்டுக்கு வீடு அவ்வளோ வீட்டுக்கு எதிக்க அவ்வளோ அவ்வளோ ஆற்றுக்கரையில் வச்சுக்குவா. இங்கே பாருங்கள், வீட்டுக்கு வந்துட்டேன். எங்கள் இது வந்து எங்கள் டாக்கு சாயின்னு சொல்லுவோம். இது எங்கே என் பொண்ணு சின்ன பொண்ணை பார்த்தோன்னே அங்கேயும் இங்கேயும் பூந்து முள்ளு கம்பிலையும் அங்கேயும் இங்கேயும் பூந்து ஒடியாந்துருச்சு. இதை பாருங்க, அது எப்படா வெளியில் வரும்ன்ட்டு மண்டையை நீட்டிக்கிட்டு பார்த்துக்கிட்டு இருக்கதை. அது ஏதாச்சும் பிஸ்கெட் எடுத்துக்கிட்டு வந்து பாருங்கள், இது பிஸ்கெட் எடுத்து கொண்டாந்து போடுது, சாப்பிட்டுக்கிட்டு இருக்கா. இனிமேல் அவங்களுக்கு ஃப்ரெண்டு தான். இப்போ மீன் வந்துச்சு, நான் வாங்கிட்டேன். பழப்பொடி, இது வெங்கனாம்பொடி, இந்த இது என்னென்னமோ வந்து கத்தாழை, என்னென்னமோ பொடி, பல பொடி. அதை வாங்கி ஃபஸ்ட்டு வச்சுருவோம். அப்புறம் எல்லா வேலையும் முடிச்சுட்டு எட்டு மணிக்குள்ளே வந்தால் தான் தண்ணி பிடிக்க முடியும். லேட் ஆகிடுச்சி பஸ்ஸு, அதனால் வந்து தண்ணி பிடிக்க முடியலை. அதனால் வந்து சாயந்தரம் தான் எல்லா வேலையும். இப்போ வந்து சமையல் வேலை மட்டும்தான். போன வாட்டி can water வாங்கிக்கிறது. இந்த தண்ணியில் கொஞ்சம் சுண்ணாம்பு இருக்கும் இந்த ஊரில் உள்ள தண்ணியில். அதனால் குடிக்க மட்டும் can water வாங்கிக்கிறது. அதை பழகிட்டோமா குடிச்சிட்டோம்னா அது ஒரு இது, அதை பழகிட்டோம்னா அதை தான் குடிக்கணும் அப்படின்னு வந்துடும். அதனால் வாங்கிக்கிறது. இங்கிட்டு பக்கத்தில் ஒரு க கடை இருக்குது, அதில் வாங்கிக்குவோம். ஆனால் இங்கே கேன் ஒன்று இப்போ ஐம்பது ரூபா. இங்கே பாருங்கள் எவ்வளவு இது செழிப்பாக இருக்குது, நல்ல நிழலாக இருக்கும். இந்த வெயிலுக்கு அனலே தெரியாது. இந்த மீனை அரிஞ்சு வச்சுட்டு அப்புறமேலுக்கு வேறு வேலையை பார்க்கலான்ட்டு இருக்கேன். அது மழை பெஞ்சிருக்கு ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி, எப்போ பெஞ்சிச்சின்னு தெரில, மழை பெஞ்சிருக்கு. ஈரம், நல்ல ஈரம், சரி மழை பெஞ்சிருக்கு. இப்போ அதனால் நான் பேப்பர் விரிச்சுக்கிட்டு கீழே உட்காந்துருக்கேன். அதனால் செழிப்பாக இருக்குன்னா நல்லா பச்சை பசேர்னு இருக்குது. நல்லா மழை பெஞ்சதுனால நல்லா பசுமையாக இருக்குது. இதை பாருங்கள், எங்கள் வீட்டில் கட்டின அந்த பச்சை துணியெல்லாம் இதாகிடுச்சு, வீணாக போயிடுச்சு. எல்லாம் ஃபுல்லாக அதில் துணியை காய போட்டு அப்படியே அமுக்கி அமுக்கி அந்த முள்ளு கம்பியெல்லாம் அமுக்கி நாசம் பண்ணி வச்சுருக்கோம். அதில் இது உழு மட்டை உழுவுறது அப்படின்னு. இந்த பூ பாருங்கள், நான் அது சென்னையிலேருந்து விதை கொண்டாந்து போட்டேன். பெருசாக இருந்துச்சு, நல்லா பெருசாக இருந்துச்சு. இப்போ அந்த மட்டை உளுந்து, தென்னை மட்டை உளுந்து உளுந்து ஒடிஞ்சு ஒடிஞ்சு சும்மா ரெண்டு மூணு கிளை இருக்குது. அந்த பூ ரொம்ப அழகாக இருக்கும். இது வந்து மணி பிளான்ட்டு கீழே படர்ந்துருக்கு. அதை மேலே விடணும், நான் கீழே படர்ந்துருக்கு தரையில். இது வந்து நித்திய கல்யாணி பூ. இது முன்னாடியெல்லாம் அது சுடுகாட்டில் தான் இருக்கணும்பா, இப்போ இங்கெல்லாம் இருக்குது. இது வந்து அடுக்கு செம்பருத்தி. இங்கே பாருங்கள், படுத்துக்கிட்டு செல்லம் கொஞ்சிக்கிட்டு இருக்கதை. இது மீன் குழம்பு நான்வெஜ்ஜு தான். இங்கே உள்ள டாக்கெல்லாம் என்ன செய்யணும்னா சாம்பார்லாம் வச்சா சாப்பிடாது. நான்வெஜ்ஜு சா போட்டால் மட்டும்தான் சாப்பிடணும், இல்லைன்னா சாப்பிடாதுவோ.
இங்கே பாருங்கள், தண்ணி இல்லாமல் காஞ்சி கிடக்கு. இந்த பாருங்கள், இது வந்து போன வாட்டி பறித்து போட்டு போனோம் தேங்காய். அது வந்து பாத்ரூமில் போட்டு பூட்டிட்டு போனோம். இப்போ வந்து இதை வந்து உரிக்க போகிறோம். உரித்து எண்ணெய் ஆட்டலான்ட்டு இருக்கேன். அது எந்த அளவுக்கு மா மானம் கம்மலாக இருக்குது. அதனால் இன்றைக்கி உடைக்காமல் நாளைக்கு உடைக்கலான்ட்டு இருக்கேன். பாருங்கள், கம்மலாக இருக்குது. அதனால் உடைக்கவே பயமாக இருக்குது. உடைச்சிட்டோம்னா இது காய வைக்க முடியுமா என்னென்னு தெரியலை. ஏன்னா எல்லா கோயிலும் இங்கே காப்பு கட்டுவாங்க, அதனால் மழை பெய்யும். இப்போ அரிஞ்சாச்சு, மீன் அரிஞ்சாச்சு, அலசி கொண்டாந்து வச்சாச்சு. இப்போ பாருங்கள், இந்த கேஸ் ஸ்டவ்வில் தான் நான் சமைப்பேன். இந்த கொரோனா டயத்துலலாம் வந்திருந்தேன்ல அஞ்சு மாதம், அப்போல்லாம் வந்து இதில் தான் சமைப்பேன். இப்போ வந்து சரி, இது அப்போ வாங்கினது இது, அதனால் ரொம்ப வ வருஷம் ஆயிடுச்சு, எப்போ முடியும்னு தெரியல. அதனால் நான் அந்த விறகடுப்புலேயே சமைச்சிருது. ஆனால் வரவே இல்லை. அதுக்கு பிறகு நாங்கள் சமைக்கவே இல்லை. அதனால் இருக்கலாம். இப்போ நான் வந்து அதில் சாதம் வடிச்சிட்டு முட்டை வச்சுட்டு பால் காப்பி வச்சுட்டு இப்போ இதில் வந்து குழம்பு வச்சிடலாம். அந்த அடுப்பில், விறகடுப்பில் குழம்பு வச்சிடலான்ட்டு இதில் பற்ற வைக்கிறேன். இது கொஞ்சம் பற்ற வைக்கிறது கஷ்டம். பற்றிடுச்சுன்னா நல்லா கரெக்டாக எரியும். பாருங்கள், இன்னும் வெயில் வரல, கம்மலாகவே இருக்குது. அதனால் உடச்சி வச்சிட்டோம்னா ரொம்ப இதாயிரும். இந்த இந்த சிலிண்டரை வந்து இந்த அந்த இந்த கம்பு இருக்குல்ல, அதில் வந்து ஒரு செயின் போட்டு பூட்டு போட்டுருவோம். அந்த கொரோனா டயத்தில் நாங்கள் ஏன் பசங்க நாங்கள் தான் இருப்போம். அப்போ அவங்க அங்கே வேலையில் இருந்தாங்க, சென்னையிலே இருந்தாங்க. அதனால் நாங்கள் மட்டும் இருப்போமா. அது இருந்ததுனால இந்த சிலிண்டரை ஏன் வெளியில் வைக்கிறீன்னு எல்லோரும் பேசினோடனே நாங்கள் அதில் பூட்டு போட்டு வச்சுருவோம். டெய்லி தூக்கிட்டு உள்ளே போயிட்டு வெளியில் வர முடியாதுன்ட்டு. இப்போ பாருங்கள், பிடிச்சிக்கிருச்சு, நல்லா அடுப்பு பிடிச்சிக்கிருச்சு. இனிமேல் பற்ற வைக்கலாம், இனிமேல் குழம்பு வச்சிடலாம். இந்த வாட்டி நான் ஜிப்பில் ஜிப்லாக் கவர் வாங்கிட்டு எல்லாத்தையும் செட் பண்ணிட்டேன். இப்போ நானே செஞ்சுக்கிட்டேன்னா எல்லாம் செய்யலாம். இருந்தாலும் சரி சரி எல்லா வேலையும் இருக்கே செய்ய சொல்லுவோன்னு பார்த்தா நம்மளுக்கு செய்ய மாட்டா. இது பாருங்கள், இது வந்து நாங்கள் மேலே கீற்று போட்டிருந்தோம். கொரோனா டயத்தில் கீற்று போட்டு கோழி வரும் இந்த பச்சை துணியை கட்டி இதில் தான் இந்த கேஸில் அதை ஸ்டவ்வில் சமைப்போம். இப்போ இதெல்லாம் பிச்சுக்கிட்டு போயிடுச்சு. அதனால் இப்போ இனிமேல் போட்டால் தான் அது, இல்லைன்னா வெயில் சரியான வெயில் அடிக்கும் இங்கே. இப்போ அரிசி போட்டேன். அதான் ஒரு டைம் தான் எல்லாம் போய் பண்ண முடியும். மற்ற டயத்துலலாம் டைம் கிடைக்காது நம்மளுக்கு. அந்த டயத்தில் இப்போ லீவ் விட்டதுனால எல்லாம் இங்கேயே வந்து இப்போ லாஸ்ட் இயர் இன்ஜினியரிங் எல்லாம் எக்ஸாம் வந்து இங்கேயே தான் ஊர்லேயே தான் எழுதி போய் போஸ்ட் இங்கேயே அனுப்பி விட்டு வரோம். பேராவூரணியில் போயிட்டு இங்கே அனுப்பி விட்டுட்டு வரோம். அப்படி தான் இங்கே இருந்தோம். இங்கே வீட்டிலே இது சின்ன பொண்ணெல்லாம் இதிலே ஆன்லைன்லேயே படிச்சிச்சு. அஞ்சு மாதம் இங்கே இருந்தோம். இங்கே பாருங்கள், தேங்காய் உரிக்கிறாரு. அந்த இது பாறையை வந்து அப்படியே ஊனிட்டு அதில் வந்து அப்படியே உரித்து போட்டுருவார். ஒரு தேங்காய்க்கு ஒரு ரூபா வாங்குவார். ஒரு நாளைக்கு சரியான நிறையா தேங்காய் உரிப்பாங்க. நம்மளுக்குன்னா வருவார், வந்து செஞ்சு கொடுப்பார். அப்படியே நாலு இழுவை இழுத்து தூக்கி வீசிடுவார்.
ஓ வயசானவர் தான். ஆனால் வந்து அவங்க அவங்க காலங்காலமாக இதே வேலை தான் பார்ப்பாங்க. அதனால் அவங்களுக்கு இது பண்ணிடுவாங்க. இது பாருங்கள், சின்ன தார் இருக்குது. இதை வெட்டி வச்சோம்னா ஊருக்கு போகிறக்குள்ள பழுத்துரும், அதை கொண்டு போகலாம். அதனால் இதை வெட்டி வைக்கலான் இருக்கோம். அந்த சின்ன தாராக இருக்கிறதுனால. பெருசுனால் நம்மளுக்கு சாப்பிட முடியாது. இந்த பாருங்கள், எந்த வேலை கொடுத்தாலும் செய்கிறதில்ல. கருவேப்பிலை பறிக்கிறது மட்டும் பறிச்சுக்கிட்டு வர்றது. இந்த ஓரமெல்லாம் பார்த்திங்கன்னா நான் அம்மி ஆடுகளெல்லாம் அந்த ஓரம் போட்டு இது கிடக்கு பாருங்கள். அது இந்த இடி மின்னல் விழுந்துரும்னு சொல்லுவா சொல்லிவிட்டு அது அதனால் அது மேலே சாக்கு தூக்கி போட்டு மூடி வச்சுருக்கா. அது நான் எடுக்கிறதில்ல, நான் புதுசாக வாங்கணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். இதுக்குள்ளே எடுத்து கழுவி பார்த்தேன், செட் ஆகலை. இந்த பாருங்கள், கருவேப்பிலை பறிச்சிருச்சு. இதை பாருங்கள், இதெல்லாம் குருதெல்லாம் இங்கே இருக்குது பாருங்கள். வீட்டுக்கு வீடு பின்னாடி வந்துருச்சு குருது. இப்போ உள்ளே இருந்தது இப்போ எல்லாம் பின்னாடி வந்துருச்சு. அந்த காலத்துலலாம் இதான் எல்லாம் தானியங்கள்லாம் வச்சுக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. இப்போ தான் இதை பாருங்கள், முட்டை அவிக்க போகிறோம். சாதம் பொங்க போகுது. இங்கிட்டு நம்ம வந்து குழம்பு வச்சிடலாம். இதுதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இதில் பற்ற வச்சு இது பண்ணி வேலை டக்குன்னு முடியாது, இருந்தாலும் இது வந்து இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், அப்படியே இது பண்ணி அது இது பண்ணிருச்சுன்னா நல்லா செட் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு அப்புறம் எரிஞ்சிக்கிட்டே இருக்கும் முடிகிற வரையும். ஃபஸ்ட்டு பற்ற வைக்கிறது தான் கொஞ்சம் கஷ்டம். மழை வேறு பெஞ்சிருக்கா, அதனால் விறகெல்லாம் ஈரமாக இருக்குது. இப்போ பாருங்கள், எண்ணெய் ஊற்றிக்கிட்டு வெந்தயம் போட்டுட்டு வெங்காயம் இந்த தக்காளி பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு வதக்கிட்டு குழம்பு எடுத்து ஊற்றிட வேண்டியதான். இது வெங்கடாம்பொடி குழம்பு. எங்கள் ஊர் ஆளுங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு தெரியும், ரொம்ப பிடிக்கும். அது சூப்பராக இருக்கும், எப்படி வச்சாலும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது எல்லா பொடியும் கலந்தது. வெங்கடாம்பொடி கொஞ்சம் கூட, மற்றதெல்லாம் ஒன்று ஒன்று கிடந்தது. அன்னக்கூடையை நான் குப்பை அள்ளுற அன்னக்கூடையை கவுத்து வச்சு அது மேலே உட்காந்துருக்கேன். அந்த நிழல் வந்து அங்கிட்டு இங்கிட்டு அப்படியே இந்த தென்னை மரத்து மேலே இந்த கொஞ்சம் கொஞ்சமாக அங்கிட்டு இங்கிட்டு நகரும். எல்லாத்தையும் போட்டு கூட்டிட்டோம்னா எல்லாம் ஈஸி தான். மீன் குழம்புலாம் ஈஸி தான். சாம்பார் அளவுக்கு வள வளன்னு போகாது வேலை. சரி, இன்றைக்கி ஃபஸ்ட்டு வந்த அன்றைக்கி ஏதாவது ஒன்று சாப்பிடணுங்கிறதுக்காண்டி நான் பெரிய மீனெல்லாம் வாங்க மாட்டேன், சின்ன பொடி தான் வாங்குவேன். அதுதான் நல்லாயிருக்கும், விலையும் நம்மளுக்கு கட்டுப்படியாகும். பெருசெல்லாம் ஆயிரக்கணக்கில் ஆகும். இங்கே பாருங்கள், சாய் படுத்துருக்கு. நல்லா வதங்கினோடனே எடுத்து ஊற்றிட வேண்டியதான். அங்கே நம்ம அடைச்சிக்கிட்டு வீட்டுக்குள்ளேயே கிடக்குறோம்ல, அதனால நான் ஃபுல்லாக வெளியில் வந்துடுறது. இங்கே ஏன் அதில் அதை சமைக்கலாம் அதில் சமைக்கலாம். நம்ம வீட்டுக்குள்ளே கிச்சன்னு நாங்கள் வந்து மேடை கட்டலை வீட்டுக்குள்ளார. வெளியில் வந்து இந்த இதுங்கிட்ட இங்கிட்டும் கல் வச்சு இந்த ரெண்டு கல் கடப்பா கல் மாதிரி ரெண்டு போட்டு அதை பூசி கொடுக்க சொன்னோம். தற்ச தற்சமயத்துக்கு பண்ணுவோம், அப்புறம் பார்த்துக்கலான்ட்டு அப்படியே கிடந்துருச்சு.
பாருங்கள், இப்போ நல்லா வதங்கிக்கிட்டு இருக்குது. இப்போ இது பாரு, ஜிப்பில் ஜிப்லாக் கவர் வாங்கிட்டு வந்தேன் நான் பாருங்கள். அதில் எல்லாத்துலேயும் கொட்டி வச்சுட்டு நானே போய் வாங்கிட்டு வந்துட்டேன் இந்த வாட்டி. சும்மா சொல்லிக்கிட்டே இருந்தோம்னா வாங்கிட்டு வர மாட்டாங்கன்ட்டு. இதுனா நம்ம எடுப்போம், டக்குன்னு அப்படியே போட்டு மூடி வச்சுட்டா அது பாட்டுக்கு இருக்கும். மீதம் இருந்தால் கொண்டு போயிடலாம். கொஞ்சம் இதுதான், கொஞ்சம் இது சாமர்த்தியமாக இருந்தால் தான் அந்த சமைச்சு சாப்பிட முடியும். இல்லைன்னா ரொம்ப கஷ்டம். ஏன்னா நம்ம ரெகுலராக ரொட்டீனாக பண்ணுறதுக்கும் நம்ம திடீர்னு பண்ணுறதுக்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்குல்ல. அதனால் அது மாதிரி தான் எனக்கு இது டிஸ்கவரி சேனலில் வர மாதிரி கிடைக்கிறத வச்சு செய்கிறது. பாருங்கள், எடுத்து ஊற்றிட வேண்டியதான். கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலந்து மூடி வச்சுட்டோன்னா அது பாட்டுக்கு கொதிச்சுக்கிட்டு இருக்கும். அந்த விறகடுப்பில் சமைச்சு சாப்பிட்டு டேஸ்ட்டு கண்டுட்டோன்னு வச்சுங்க, அந்த சிலி இது கேஸில் சமைக்கிறது நம்மளுக்கு பிடிக்கவே பிடிக்காது. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு கறி குழம்பா இருக்கட்டும், மீன் குழம்பா இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், செம்ம டேஸ்ட்டும் இருக்கும். பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. கொதிச்சுட்டு இறக்க போகையில் போட்டோன்னா அது பாட்டுக்கும் பயிர் மாதிரி கிடக்கும். இதை பாருங்க, நான் எடுத்து ஊற்றி இது நக்கி பார்க்குறத பா காட்டிடுச்சு. காட்டாதடின்னு சொன்னேன், காட்டிட்டியே. சரி விடு, பரவாயில்ல, ரியல் தானே, இதானே எல்லாரும் அப்படி தானே செய்வோம். இனிமேல் இறக்கிடுவோம், இல்லைன்னா கரைஞ்சிரும், எல்லாம் ஓடிடும். வறுக்கல்லாம் இல்லை. இது பக்கத்தில் ஒருத்தவங்களுக்கு அங்கே நின்று நின்றுட்டு எல்லோரும் நம்ம இது பண்ணுறத சமைக்கிறத வந்து வித்தியாசமாக பார்ப்பா. ஏன்னா நம்ம எப்போயாச்சும் தானே வர்றோம். என்ன குழம்பு ஊரில் அப்படி தான் பேசிக்க, அதெல்லாம் மறந்துடுச்சு எனக்கு. வேறு மாதிரி மாறிட்டோம் நம்ம. அங்கே போய் தனியாகவே கிடந்து எப்போயாச்சும் வந்து போனால் தானே நம்மளுக்கு தெரியும். இங்கே பாருங்க, இந்த பண்ணடை வெளியில் எரிஞ்சிட்டு வந்துடுச்சு. எடுத்து வெளில போட்டேன் நான். ஏன்னா இது குழம்பு இறக்கிட்டேன், அது அவ்வளோ நெருப்பு இனிமேல் எரியக்கூடாது. இப்போ எடுத்தாச்சு, எல்லாம் இலையெல்லாம் எடுத்தாச்சு. அதில் ஸ்பெஷல் என்னென்னா இலை சாப்பாடு தான். பாருங்கள், குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பழப்பொடி குழம்புனாலும் சரி, வெங்கனாம்பொடி குழம்புனாலும் சரி, முட்டை சாதம் நல்லாயிருக்கும் குழம்பு. அதுவும் மிளகாத்தூள் இந்த வாட்டி இப்போ தான் புதுசாக அரைச்சேன். கையெல்லாம் எரியுது. சரியான காரமாக என்னன்னு தெரில, சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும். சிம்பிளான சமையல் தான். கொ சாதம், ஒரு முட்டை, பக்கத்துலேயே ஓடி போய் வாங்கிட்டு வந்தது ஒரு குழம்பு, வறுக்கல்லாம் இல்லை. வாங்க சாப்பிட்லாம். இந்த அடுத்த வீடியோவில் நிறையா எடுத்திருக்கேன், அதில் இப்போ பார்ட் ரெண்டில் போடுவோம். இது ரொம்ப லாங்காக போய்கிட்டு இருக்கறனால இதோட நிறுத்திக்கலாம்.
சூப்பராக இருக்கும். ஆனால் நல்லா பொ பொடி குழம்பு வந்து நல்லாயிருக்கும். பெரிய மீன் குழம்பை விட இது நல்லாயிருக்கும். வாங்க சாப்பிட்லாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.